सलाकुम सर கம்மியா இது உனக்கு சார் சார் பேங்கில் ஓகே டாக்டர் அக்செப்ட் பண்ணி லெட்டர் வச்சுருக்காங்க மன்னனி கூட நம்ம காரணம் கூட மிஸ்டர் சார் நல்ல விசினஸ் கவர் ஆகிடும் டாக்குமெண்ட்ஸ் தயாரில் வச்சிருக்கேன் அப்புறம் அம்மாவுக்கு உடம்பு எப்படி இருக்கு இஎம்ஆக்கா சார் ஆமாம் உனக்கு இருக்கிற ஒரே அம்மா

இந்த ஆபீஸ்ல இருந்து உன்னை டிஸ்பெஸ் பண்ணிருக்கேன் கெட் அவுட் கெட் அவுட் फ्रॉम மை ஸ்டேட் ஓகே சார் ஐ विल கெட் அவுட் சார் انا वन சார் கண்ணால் காண்பதும் போய் காதால் கேட்பதும் போய் தீர ரிசர்வ் புடமே என்னயா சரது அது கிரேக் மேட் அரிஸ்டாட்டல் வந்திருக்காரு சார் அரிஸ்டாட்டல் பேரா சொல்லி 나 அடிச்சு கொன்னுடுவேன் நேத்து ফুটবল மேட்ச்க்கு போனது உண்மையா இல்லையா சொல்லு மேன் அதான் சார் என்ன சொல்லுது எது சொல்லுது நீ செ வெச்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு வேஷம் மீசி இல்லாத மாதிரி ஒரு வேஷம் வெட்ட வேஷம் ஆ நேற்று நீங்க என்ன பார்க்கும்போது கலர் கலர பேண்ட் கட்ட போட்டு இப்ப புரியுது என்ன மேன் புரியுது தலை பொசு பொசு குருவி கூட மாதிரி இருந்ததா வாயில சிகரெட் இருந்ததா அந்த கண்டாவிதா எரிஞ்சுக்கிட்டே இருந்தது எல்லாத்தையும் கண்ணால பார்த்தனே இவ்வளவும் பாத்தீங்களே சார் மூக்குக்கு கீழே மீசி இருந்ததா நீங்க பாத்தீங்களா

நீங்க நிஜமாவேன கேட்கத்லேயே இன்னைக்கு ரொம்பளே நல்லா தெரியுது சார் இதுக்கு மேலும் நான் இந்த உலகத்துல உயிரோட வாழணுமா சார் வேண்டாம் சார் வேண்டாம் சார் அவரே சார் அவரே நில்ப்பா ஏதோ தெரியாததனமா நடந்து போச்சு வயசாய்ச்சாலே ஒண்ணு கொண்டு போட்டு குழப்பி தலைய பிச்சிக்க வேண்டியதா இருக்கு நீ சின்னவன் உன் காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்டா அசிங்கமா இருக்கும் ஆ சரியாடா இடியே கால அடறிச்சு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்ப்பா என்ன மன்னிச்சிரு வீட்டுக்கு போப்பா ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஹரிச்சந்திரனே சந்தேகப்பட்டு அறிவு கட்டவனே முருகா என்ன மாதிரி வயசான கழுவங்க கிட்ட இருந்து இந்த நாட்டுக்கு அப்பாத்துப்பா பாப்பா சந்திரன் நீ கூட காலையில எக்ஸசைஸ் பண்ற பழக்கம் உண்டா ஆமா சார்

நாளைக்கு அவனை கூட்டிக்கிட்டு என் வீட்டுக்கு வர அவனை கூட்டிக்கிட்டா ஆமா அவன நான் ஒரு வழி பண்றேன் ஏம்பா நின்றுட்டேன் வா வா நாளைக்கு உன் தம்பியை கூட்டிகிட்டு என் வீட்டுக்கு வந்துடு அவனுக்கு நான் எங்க போகுது சார் ஏன் அது ஒரு பெரிய பிரச்சனை சார் நாங்கள் ரெண்டு பேரும் வெளியே போக மாட்டோம் போகவும் முடியாது கொள்கை ரெண்டு பேர் வெளியே போகிற மாதிரி சார் அவன் கிழக்கு என்ன நான் மேற்கு அவன் காஷ்மீர் நான் கன்னியாகுமரி உன் தம்பியை தனியாக அனுப்பிவை அவனை சந்திச்சே தீரணும் நான் வரட்டா ஐயம்பேட்டை అప్ప అనా రక్ష బాంధవ నగేశారా అర నేర

போன் அணி பேசுறது எனக்கு சரியாவே புரியுது ஆமா அந்த புட்பால் ஸ்டேடியத்துல உன் முதலாளி ஒன்று இருக்கிறீங்க இல்ல என்ன பத்திதான் உங்களுக்கு நல்லா தெரியுமே எனக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ் தனி ஸ்டைல் புட்பால் மேட்ச போனா கூட அங்க இருக்கிற ஒரு தனி ஆடியன்ஸ் பாதி பேர் புட்பால் மேட்ச் பார்த்தாங்கன்னா பாதி பேர் நான் சரி காட்டாக பார்த்தாங்க அப்படி பார்த்ததுல இவரு ஒருத்தர் ஆமா அது எப்படி அவரு பார்த்தது உன் தம்பி தானே நீ அவரை நம்ப வைக்க எல்லாம் சொல்லி கொடுத்த பாடம் தான் குரு என்ன பாட்டு பாட்டா பாத்துட்டாரு கத்துக்க வேற வழியே இல்ல நீதா சொல்லிருந்தியே அடுப்பதுல ரெண்டு விஷயம் போடும்போது வீச மட்டும் சேஞ்ச் பண்ண போகுதுன்னு பகவத்கீதை மாதிரி அப்படியே ஞாபகம் வந்துருச்சு ஒரு தம்பியை உண்டா கிட்ட அவனுக்கு மீசை லீவு செஞ்சு சமாளிச்சாச்சு அப்புறம் தானேடா என்னடா ஸ்ரீ உன் தம்பி நாளைக்கு வீட்டுக்கு அனுப்பு சொல்லிருக்காரு இப்போதை எப்படிடா சமாளிக்கிறது டேய் ஏய் உருவாக்குற உன் தம்பி குழு என்னடா பெரிய வித்தியாசம் எனக்கு மீசை உண்டு அந்த முன் அந்த முண்டத்துக்கு இல்ல வெரி குட் மீசையை எடுத்துடோ பெரிய பூர்வீகம் சொத்து கேட்டானா அவன்கிட்ட மழுஞ்சா எடுத்தா போறான் டேய்